எல்லோருக்கும் வணக்கம். 1962ஆம் ஆண்டு ஒரு அற்புதமான படம் ஆலயமணி. வில்லன் நடிகராக இருந்த அந்த PS Veerappa தான் இந்த படத்தை வந்து தயார் பண்ணார். இதை டைரக்ட் பண்ணது கே சங்கர். இந்த சங்கர் வந்து எம்ஜிஆர் படங்களையும் இயக்கியிருக்கிறார், சிவாஜி படங்களையும் இயக்கியிருக்கிறார். சிவாஜிக்கு நல்ல நண்பர். சிவாஜியின் 7 படங்களை இயக்கியிருக்கிறார். அதே போலவே எம்ஜிஆரினுடைய 8 படங்களை இயக்கியிருக்கிறார். அதில் ஒரு படம் தான் இந்த ஆலயமணி. இந்த ஆலயமணியில் உள்ள பாடல்களை எல்லாம் கவியரசு கண்ணதாசன் தான் எழுதியிருக்கிறார். அதில் ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, இதே நேரத்தில் எம்ஜிஆர் வந்து இயக்குனர் சங்கரை அழைத்து தனக்கும் ஒரு படம் பண்ண வேண்டும் அப்படின்னு கேட்டவுடன் அவர் சொன்னாரா, நான் ஏற்கனவே கமிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படியே எம்ஜிஆர் ஒத்துக்கலையா, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னுட்டு பணத்தோட்டம் என்கிற படத்தை வந்து இயக்கும்படியாக சொல்ல, ஒரே நேரத்தில் காலையில் ஆலயமணி, மத்தியானம் வந்து பணத்தோட்டம், இப்படி கே சங்கர் எடுத்தார் அப்படின்னு ஒரு செய்தி உண்டு. இந்த ஆலயமணியினுடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமான பாடல்கள். தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே அப்படின்னுட்டு ஜானகி பாடுற ஒரு அருமையான பாட்டு. TM Soundararajan பாடக்கூடியது பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, அதி அற்புதமான பாட்டு. அதே மாதிரி ஒரு சோலோ சாங், அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் டிஎம்எஸ்னுடைய சோலோ சாங் ஒன்று கட்டாயமாக இருக்கணும். அந்த அடிப்படையில் சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடான்னுட்டு இந்த பாட்டு எழுதுறதுக்கு ரொம்ப படாத அவஸ்தைப்பட்டு கவிஞர்கிட்ட இருந்து PS Veerappa எழுதி வாங்கினார் அப்படின்னுட்டு ஒரு செய்தியும் இருக்குது. அதே மாதிரி பி சுசீலா, சீர்காழி கோவிந்தராஜன் ரெண்டு பேரும் இணைந்து பாடக்கூடிய மானாட்டம் தங்க மயிலாட்டம் அப்படின்னுட்டு SSR அவருக்காக கொடுத்த பாட்டு இது. இதில் வந்து ரொம்ப அருமையான பாட்டு.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா.
கவிஞர் வந்து ஒரு கம்பராமாயணம், ஒரு பழைய சாகுந்தல மாதிரி இலக்கியங்கள், திருக்குறளிலே அந்த காமத்துப்பாலில் உள்ள சில விஷயங்கள் எல்லாவற்றையும் அந்த இலக்கிய சிறப்புகளை எல்லாம் எடுத்து இந்த அற்புதமான பாடலிலே உவமையாக கொட்டி இருப்பார். அந்த காட்சியிலே அந்த தூரிகையால வரைஞ்சிக்கிட்டே அவர் பாடுற பாட்டு தான் இந்த கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா. ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா எத்தனையோ கற்கள் இருக்கின்றன, இருந்தாலும் ஒரு மாணிக்க கல்லாக இருக்க முடியுமா? அதுக்கு உவமைகளை சொல்லிக்கிட்டே வருவார் பாருங்க. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. மாணிக்க கல் தான் உயர்ந்த, நவரத்தினங்களிலே உயர்ந்தது. எத்தனையோ கல் இருந்தாலும் மாணிக்க கல்லுக்கு ஈடாக இருக்க முடியுமா? அதே மாதிரி கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா? எங்க இருந்து எடுக்கிறாரு? ரொம்ப அற்புதமான திருக்குறள். கண்ணோடு கண்ணினை நோக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. ஒரு கண்ணால பேச ஆரம்பிச்சுட்டா அப்புறம் வாயால பேச வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது அப்படின்னுட்டு அவர் எழுதின அந்த குறள், அந்த குறள் யாருக்காவது புரியுமா? ஆனா அதை எடுத்து ரொம்ப சிம்பிளா, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா. எந்த இடத்துலையும் தமிழை விட்டு கொடுக்க மாட்டார். தூய தமிழ் சொல்லுங்கிறார். தமிழ் சொல்லுன்னுட்டு சொல்லல, தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. அதுவும் ஒரு குறள் பாதம். ஒரு பெண்ணினுடைய வாயமுதம் அப்படின்னு சொல்றார். பாலோடு தேன் கலந்தற்றே பனி மொழி வால் எயிறு ஊறிய நீருங்கிறார். அது எயிறுங்கிறது பற்களை சொல்றது. இந்த பற்கள் வழியா ஊறுகின்ற அந்த எச்சில் ஒரு காதலர்களுக்கு ஒரு இன்பம் தருவது. ஆனா அந்த கடுமையான அந்த இலக்கியம் திருக்குறள் தான் எத்தனை பேர் படிக்கிறாங்க. ஆனா இவர் சொல்றாரு, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. பல்லவியிலேயே பொதுவா 2 வரியில பல்லவி அமைப்பார். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா 4 வரியில பல்லவி. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. அடுத்து 2 விஷயம். கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம். கல் போன்ற என்னுடைய மனதை கனியச் செய்தவள். எவ்வளவோ இறுக்கமான உணர்வுடன் இருந்தேன், அதையெல்லாம் இளக்கம் செய்து அற்புதமாக மாற்றியவள் நீ. கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம். உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா. அப்ப எது இல்லை? இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா. எங்க இருந்து எடுக்கிறாரு? கம்பராமாயணத்துல எடுக்கிறார். சீதை, ராமன், இலக்குவன் 3 பேரும் நடந்து வருகின்ற பொழுது 2 பேருக்கு இடை இருக்கான், ஒருத்திக்கு இடையில்லையா, அதுதான் சீதை. வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். பொய்யோ, இவளுக்கு இடை இருக்கிறதோ. அது இந்த இடத்துல எழுதுறார், உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா. இந்த வண்ணம் மாறிக்கிட்டே இருக்கான், கோபத்துல செவக்குது. சாதாரணமா பார்க்கும்போது அப்படி கருங்குவளை மலராட்டம் கருமையா இருக்கு. இப்படி அந்த கண்களுடைய வண்ணம் மாறிக்கொண்டே இருக்கிறதா.
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம். கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம். உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா. உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா. இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா.
அடுத்து எழுதுறார் பாருங்க, ராமாயணத்தை எடுத்துறார். ஏன்னா ராமாயணத்தை சொல்லாம கவிஞரால இருக்க முடியாது. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவா. இங்க பாருங்க, சீதை மாதிரி நீ இருக்கிறேன்னுட்டு சொல்லலை. ஏன்னா அந்த மரியாதை கவிஞருக்கு இருக்கு. அதனால கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா, சீதையினுடைய பெண், அந்த அழகு அந்த குணம் எல்லாம் உன்னிடத்திலே இருக்கு. அதே சமயத்துல சாகுந்தலையை சொல்லணும். ஏற்கனவே தாயை சொல்லியாச்சு, இப்ப சகுந்தலையும் நீ ஒண்ணு, சகுந்தலை போல நீ இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது. ஆகையினால அந்த மரியாதையை கருதி என்ன சொல்றாரு, அவ அம்மா என்ன சகுந்தலை உனக்கு பெண் சேய் அல்லவா, கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவா, அம்பிகாபதி அனைத்த அமராவதி மங்கை அமராவதி, இவர்களெல்லாம் போன பின்பு சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி. உன்னை விட்டால் இப்பொழுது பாட்டு பாடுவதற்கு யார் இருக்கிறார்கள்? சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி என்றும் நீயே கதி. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. அதுல இந்த TMS ரொம்ப அற்புதமான வாய்ஸ், அதை பாடுகின்ற விதம், இவைகளெல்லாம் இந்த பாட்டினுடைய ஏற்றத்தை எங்கேயோ கொண்டு போய் வைக்கும். அது ஏற்கனவே சொன்ன மாதிரி இது லிரிக்ஸ் அப்படின்னுட்டு பாடல் என்று சொன்னாலும் இது அற்புதமான இலக்கிய சுவையோடு இருக்கக்கூடிய பொயட்ரி ஆட்டமும் இருக்குங்கிறத தான் கண்ணதாசனுடைய ஒரு மிகப்பெரிய பாடலின் வெற்றி சிறப்பு என்று சொல்லலாம்.